ஹலோ கைஸ், I'm ROHITH. இந்த வீடியோவில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் இந்த வீடியோலேயும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். 17 கீழ்கணக்கு 17 மேல் கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயம் இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு 17 கீழ்கணக்கு 17 மேல் கணக்கு என்னடா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயம் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். 17 மேல் கணக்கு அப்படின்னா சங்க காலத்தில் நூல்கள்லாம் இருக்கும்ல, ஏற்றப்பட்ட நூல்கள், அதை வந்து 17 மேல் கணக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சங்க காலத்துக்கு அப்புறம் ஏற்றப்பட்ட நூல் தான் வந்து 17 கணக்கில் வரும். இந்த 18 17 அப்படின்னு ஆரம்பிக்குதுல, அது வந்து 18 நூல்கள் வந்து சங்க காலத்தில் ஏற்றிருக்காங்க, அது வந்து மேல் கணக்கு. சங்க காலத்துக்கு அப்புறம் ஏற்றப்பட்டது தான் வந்து கீழ்கணக்கில் வரும், அது 18 நூல் இருக்குது. ஃபஸ்ட்டு மேல் கணக்கில் உள்ள 18 நூல்கள் வந்து பார்க்கும்போது பத்துப்பாட்டு எட்டுத்தொகை, அதில் என்னென்ன நூல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே போல் கீழே 18 நூல்கள் இருக்குது. திருக்குறள் 50, திணை 70, ஏலாதி போல் நூல்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் சரி அதான் உங்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொன்னேன்.